கிராம உத்தியோகத்தர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்காமல் தேர்தலை சீர்குலைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்களின் சங்க அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ ඡන්දය වෙනුවෙන් ඡන්දනාම ලේඛන සකස් කිරීමේ ක්‍රියාවලිය රුපියල් දහතුන බැගින් ලබා දෙන දීමනාව රුපියල් තිහ යුතුයි කියලා මැතිවරණ කොමිසම නිර්දේශ කරත් තවමත් මේ ක්‍රියාත්මක කරන්නට අමාත්‍යාංශ බලධාරීන් අපොහසත් වෙලා තිබෙනවා.
தேர்தலுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் தயாரிக்கும் பணிக்கான கொடுப்பனவு பதிமூன்று ஆயிரம் ரூபாவிலிருந்து முப்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு பரிந்துரைத்திருந்த போதிலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தவறியுள்ளனர்.
හිතනවද දන්නේ නැහැ මේ වග දුන්නොත් ග්‍රාම නිලධාරීවරුන් යම්කිසි වෘත්තීය ක්‍රියාමාර්ගයකට ගිහිල්ලා ජනාධිපතිවරණය අඩපණ කරයි.
இந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாவிட்டால் கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றிணைந்து தொழில் ரீதியில் ஏதாவது ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்து ஜனாதிபதி தேர்தலை சீர்குலைப்பார்கள் என நினைத்தார்களோ தெரியவில்லை.
ඒ අඩපණ කිරීම තුළින් රජයේ අරමුණුත් සාක්ෂාත් වෙයි කියන වක්‍ර හැඟීමක් තියෙනවා දෝ කියන සැකය මා තුළ තිබෙනවා.
இதனூடாக அரசாங்கத்தின் தேவை பூர்த்தி செய்யப்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
නමුත් අපිට බොහොම පැහැදිලිව කියන්න කැමතියි, මේ රට ග්‍රාම නිලධාරී සේවාවේ සිටින සියලුම නිලධාරී මහත්මයාත්මීන් මේ රටේ ජනතාවගේ සර්වජන ඡන්ද බලය සුරකින්නට කැප වෙනවා.
நான் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றேன். நாட்டிலுள்ள சகல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் உள்ள சகல கிராம உத்தியோகத்தர்களும் தேர்தலுக்காக முன்னிற்பார்கள்.
ඒක ගැන කිසි ප්‍රශ්නයක් නෑ.
அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. எனவே பதிமூன்றை முப்பதாக மாற்றும் செயற்பாட்டை தேர்தலை பிற்போடும் முயற்சியாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டாம்.
ඒ නිසා ඔබ මේ දහතුන තිහ කිරීමේ ක්‍රියාවලිය ඡන්ද කඩා කප්පල් කිරීමේ ක්‍රියාවලියකට ඕගොල්ලෝ ඒක කේවල් කරගන්න එපා.
அவ்வாறான கிராம உத்தியோகத்தர்கள் இலங்கையில் இல்லை.
මොකද ඒවා නම නෝක්තියෝ ග්‍රාම නිලධාරී සේවයේ නැහැ.
ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைய வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவுகளை வழங்குவது உங்களது பொறுப்பாகும்.
මම එක දෙයක් කියන්න කැමතියි. මේ ලබා දිය යුතු වරප්‍රසාද මේ ඇති කරගත්ත එකඟතාව වහාම ක්‍රියාත්මක කිරීම ඔබගේ යුතුයකමයි.
உங்களுக்கு அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் முதுகெலும்பு இல்லையாயின் நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றேன்.
ඔබට මේවා ක්‍රියාත්මක කරන්නට වර්තමාන රජයට සහ බලධාරීන්ට කොන්දක් නැත්නම් මම පොරොන්දුවක් වෙනවා.
மூன்று மாதங்களுக்குள் உண்மையான திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்துவோம். இந்த சந்தர்ப்பத்தில் விடயத்தோடு தொடர்புடைய அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
තව මාස තුනකින් මේ යෝජනා ටික ක්‍රියාත්මක කිරීමේ නිර්ව්‍යාජ සත්‍යවාදී වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට අනිවාර්යයෙන් විශේෂයෙන්ම ග්‍රාම නිලධාරී ක්ෂේත්‍රයේ නියැලී සිටින මේ නිලධාරී මහත්මයාත්මින්ගේ රාජකාරී එක්කත් ජීවිත එක්කත් සෙල්ලම් කරන්න එන්න එපා.
கிராம உத்தியோகத்தர்களின் பணிகளுக்கு எதிராகவும் அவர்களின் வாழ்க்கையோடும் விளையாட வேண்டாம்.